போய் டாக்டரை பார்த்து பேசுகிறோம். அங்கே ஒரு அற்புதமான தெய்வாதமாக ஒரு டாக்டர் சந்திக்கிறோம். டாக்டர்கிட்ட போய் நாங்கள் இதுக்கு முன்னாடி போன ஹாஸ்பிட்டலேருந்து எல்லா ஹிஸ்ட்ரியும் கையில் வச்சுக்கிறேன், நான் ரெக்கார்டு வச்சுக்கிறேன். அதை வச்சு காமிச்சு இந்த மாதிரி அப்பாவுக்கு இவ்வளோ வயசாயிடுச்சு, அப்படி வயசாயிருக்கும் போது இப்போ இருந்து ஒரு இப்போது அவருக்கு எழுபத்தெட்டு வயசு, அவர் இறக்கும் போது பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி, அப்போது எத்தனை வயசு இருக்கும்? அறுபத்தொரு வயசு. சரிங்களா? பதினேழு கழிச்சோம்னா அறுபத்தி ஒன்று, அறுபத்தொரு வயசு ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணிங்கன்னா அது தாங்காதுங்க உடம்புன்னு சொல்கிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் அப்பாவுடைய குடலில் ஒரு பட்டாம்பூச்சி சைஸுக்கு வந்து இந்த அளவுக்கு குடலை வெட்டி எடுக்கணும், அதுக்கு மேலே கை எந்த பேன்கிரியாஸ் வைக்க மாட்டேன், கிட்னி எதுலையுமே வைக்க மாட்டேன், லிவர்லையும் கை வைக்க மாட்டோம், இதில் மட்டும் பண்ணுவோம்ப்பா, உனக்கு ஓகேவா அப்படிங்கிறார். அப்படின்னா ரொம்ப நன்றி டாக்டர்னு சொல்லி சொன்னேன். அந்த டாக்டர் பேர் ரவி டாக்டர், சர்ச்சனில் சூப்பரான டாக்டர் அவர், ராமேஸ்வரம் ஹாஸ்பிட்டலில். சரின்னு போட்டு அங்கே ஓபி சிஸ்டம் வந்து இருக்குது ராமேஸ்வரம் ஹாஸ்பிட்டலில். அப்போது இப்போ இருக்கான்னு தெரில, இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? நான் பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா அந்த பக்கம் போய். அப்போது சொன்ன உடனேவும் சரின்னு சொல்லி போட்டு அந்த ஓபி சிஸ்டமில் வந்து நீ தங்கணும்ப்பா, தங்கி இருந்து அதுக்கப்புறம் உனக்கு அலாட் பண்ணுவாங்க, ஆப்ரேஷனுக்கு அலாட் பண்ணுவாங்க, அந்த டைத்தில் தான் நீ பண்ண முடியும். மெடிசனாக நீ வாங்கி கொடுத்துடணும், மற்றபடி பெட் சார்ஜு அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் சார்ஜ்லாம் கிடையாது, மெடிசன் சார்ஜ் உன்னுடைய பொறுப்பு, பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. ஓகேன்னு சொல்லி போட்டு என் தம்பியோட ஒத்துழைப்போட, மனைவியோட ஒத்துழைப்போட, சரிங்களா, அப்படியே எல்லாருமே பார்த்துக்கிறாங்க. தம்பி வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் அப்பா கூட இருந்துட்டுனா நான் வீட்டு வீட்டு செலவு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து முழுக்க முழுக்க வேலைக்கு போய் வீட்டு செலவு பார்த்துக்கிறான். எனக்கு அந்த கம்பெனி நிறுத்த உடனே ஒரு பணம் பணம் கொடுத்தாங்க. அதாவது கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டேன், உங்களை விட்டு வேலையை விட்டு நிற்கிறேன்னு சொல்லும்போது அவங்க ஒரு சில அமௌண்ட் கொடுத்து அனுப்பிச்சு விட்டாங்க. அந்த அமௌண்ட்டை ஃபுல்லாக என்ன பண்ணிட்டேன், அப்பாவுக்கு ஃபுல்லாக வந்து மெடிசன் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணி யூஸ் பண்ணியாச்சு. அதுக்கு என் டாக்டர் அம்மா ஒரு கேள்வி கூட கேட்கல, யார்கிட்ட பெருசாக வெளியே கடன் வாங்கலை. அந்த அளவுக்கு இறைவனர்களால் ஒரு பக்கம் உதவி கிடைச்சிது. அப்படி நாம் என்ன சொல்லுவார்னா, என்கிட்ட சின்ன வயசுலேயே சொல்லுவார், இங்கே கேட்டுக்கலாமோ அப்படின்னு உனக்கு தோணக்கூடாது, இதை செஞ்சிருக்கலாமோ அப்படின்னு உனக்கு தோணக்கூடாது. நல்ல விஷயமா இருந்தால் நல்ல விஷயமா இருந்தால் இதை செஞ்சிருக்கலாமோன்னு தோணாமல் நீ செஞ்சு பார்த்துரு. கேட்கணும்னு தோணுச்சுன்னா கேட்டு பார்த்துரு. கேட்டீங்கன்னா இவங்ககிட்டலாம் கேட்டோம், அதுக்கப்புறமும் உங்க செய்யலை அப்படின்ட்டு உனக்கு மனசு என்ன ஆயிரும், சாந்தமாயிரும். நீ செஞ்சு பார்த்தீங்கன்னா அப்பாடா செஞ்சாச்சு, அதனால் ஒன்றும் நமக்கு வெற்றியோ தோற்று தெரிஞ்சு போயிடும். செஞ்சு பார்த்து நம்ம வெற்றி அடைஞ்சோம், செஞ்சு பார்த்து தோற்று போயிட்டோம் அப்படிங்கும்போது திருப்தியாகி போயிடும். அப்படிங்கிற தத்துவத்தை எப்பயுமே கையில் வச்சுக்கணும்னு சொல்லி சொல்லுவார். கேட்காம விட்டு கேட்கலாமோ கேட்கலாமோன்னு சொல்லிட்டே இருந்துச்சுன்னா ரொம்ப மண்டையை உறுத்துண்டா, அது தப்பு அப்படின்னு சொல்லி தான் வளர்ப்பார். அப்போ அந்த நல்ல விஷயத்துக்கு பூரா அதை நான் பயன்படுத்த ஆரம்பித்தேன். அந்த மாதிரி விஷயந்தான் இங்கே போய் பார்த்தது. ஒரு வேளை அங்கே நாம் கேட்காம இருந்தால் பதினேழு வருஷத்துக்கு முன்னாடியே என் தந்தைக்கு என்ன நடந்திருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அப்போ வரைக்கும் எனக்கு பெரிய மருத்துவ கிடையாது. அந்த மருத்துவ பெருசாக இல்லாமல் என் மனைவி டாக்டர் அம்மாவாக இருந்தாலும் கூட அவங்க செய்கிற செயலை நாங்கள் செய்ய அனுமதிக்க மாட்டோம்.
ஏன்னா அலோபதி மருத்துவத்தின் மேல் மட்டுமே நாட்டம் கொண்ட ஒரு காலகட்டம் அது எங்களுடைய வாழ்க்கையில். அது மட்டும்தான் மருத்துவம்னு நான் நினைப்பேன், மற்றதெல்லாம் பெருசாக நினைக்கவே மாட்டேன். அப்படி இருந்த காலகட்டத்தினால என் டாக்டர் அம்மாவோட ஹோமியோபதி மருத்துவத்தை நான் மதிக்கலைன்னு தான் சொல்லுவேன். உண்மையை ஒத்துக்கிறேன், சரிங்களா? ஒத்துக்கிறது தான் தர்மம். அப்போது அவங்க ஹாஸ்பிட்டலில் ஒரு நிறைய விஷயம் நடக்குது, சரிங்களா? ஏகப்பட்ட விஷயம் நடக்குது. ஒரு தடவை வந்து நான் எப்பயுமே ஒரு கூடயே இருந்து பார்த்துக்குவேன். ஒரு முறை என்ன பண்ணுறேன்னா, முதல் நாள் வந்து ஒரு ட்ரிப்ஸு போட போகிறாங்க. ட்ரிப்ஸு போட்டால் அவருக்கு குளிர் காய்ச்சல் வரும், அது ஒரு தூக்கி தூக்கி போடும் அப்படிங்கிறத என் ஒய்ஃப் டாக்டர் அம்மா வந்து படித்து காமிச்சு சொல்லிட்டாங்க. அதனால் கவனமாக பார்த்துக்கன்னு சொல்லிட்டு. அன்னைக்குன்னு பார்த்தா எனக்கு தூக்கம் வந்துச்சு, நல்லா தூங்கிட்டேன் போட்டுருக்குது. திடீர்னு பார்த்தா ஏதோ ஒன்று மேலே வந்து விழுந்துச்சு. லாஸ்ட்டாக ஒன்று எந்திரிச்சு பார்த்தா அதுக்கு முன்னாடி நிறையா விழுந்துருக்குது. நாங்கள் அவர்கிட்ட படிக்கிறதுக்காக கொண்டு வச்சு நான் ப பார்த்துக்கும்போது ஒரு படிக்கிறதுக்கு கடல் புறா புக்கு நிறையா வச்சுக்கிறேன். அந்த புத்தகத்தெல்லாம் தூக்கி போட்டுருக்காரு மனுஷன். ஏன் தூக்கி போட்டுருக்காருன்னா, வகுத்துல ஒரு பக்கம் ஓட்டை, சிறுநீரகம் போகிறதுக்கு ஒரு பக்கம் ஓட்டை போட்டிருப்பாங்க. தொண்டை வாய்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உணவுக்குள்ளே போகிறதுக்கு, மூக்கு வழியாக வந்து போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பக்கம் இங்கே வாயில் மூக்கில் எல்லா பக்கமும் டியூப் போகும், வகுத்துல ரெண்டு பக்கம் போகும், கையில் ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது ஒத்த கை மட்டும் தான் ஃப்ரீ அவருக்கு. அப்படி காலை அசைக்க முடியாது. ஏன்னா யூரின் டியூப் வழியாக வந்து கீழே வந்து யூரின் போகிறதுக்கு போயிட்டு. அப்படி ஒரு ஆப்ரேஷன் கேன்சர் ஆப்ரேஷன் பண்ண வயிற்றுல பண்ணியிருந்தால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது எல்லாம் தூக்கி போட்டிருக்காரு. கடைசியாக தூக்கி போட்டு எழுந்திரிச்சு பார்த்து போகணும்னு எழுந்திரிச்சு பார்த்தா கட்டில் அப்படியே, அதாவது அவர் குளிர் காய்ச்சல் வந்து அதில் தூக்கி அடிக்குது. தூக்கி அடிச்சு டம்முன்னு அடிக்கும்போது இரும்பு கட்டிலுக்கே அது மேலே வருது. தூக்கி தூக்கி அடிக்குது, மேலே வருது. ஹாஸ்பிட்டலில் எல்லாருமே ரொம்ப பிஸியாக வந்து வெளியே போயிட்டாங்க. ஒரு சில பேர் அலுப்பில் உறங்கிட்டாங்க. நைட்டு மிட் நைட்டில் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே. அப்போ ரவுண்ட்ஸ் வரக்கூடிய ஒரு சில டாக்டர் மட்டும் தான் எங்கேயாவது இருப்பாங்க. ரவுண்ட்ஸ் வந்துட்டாங்கன்னா அவங்க சுற்றி சுற்றி போவாங்க. இது இயற்கையாக இயல்பாக எல்லா ஹாஸ்பிட்டலும் இருக்கக்கூடிய விஷயம். இது நம்ம வந்து குறை சொல்ல முடியாது, சரிங்களா? பகல் நேரத்தில் இருக்க மாதிரி எல்லா டியூட்டி டாக்டரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இரவு நேரத்தில் எமர்ஜென்சி வார்டில் வேணால் நிறைய பேர் இருப்பாங்க, மற்றவங்க இருக்க மாட்டாங்க. இப்போ இருக்கிற சமயத்தில் இதை பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டேன். அப்புறம் ஓடி போய் அடித்து பிடிச்சி எங்கே தேடி எங்கேயோ தேடி பார்த்தா ஹாஸ்பிட்டலில் எங்கேயுமே டாக்டரை பார்க்க முடியல. கடைசியில் அந்த எமர்ஜென்சி வார்டு பக்கத்தில் ஒரு கேண்டீன் இருந்துச்சு. அங்கே போய் பார்த்தா இங்கே வந்தால் டாக்டர் வந்து இருந்தாங்க. அவங்ககிட்ட கை கால் விழுந்து, இல்லைப்பா இப்போ யாரும் வரமாட்டாங்கப்பா, வேறு கேஸ் இப்போ யாரும் வாங்க கெஞ்சின உடனே வந்தாங்க. வரமாட்டேன்னு இருக்காங்கன்னா ஒரு பேஷண்ட்டை பார்க்க வரமாட்டேன்னு சொல்லி சொல்லலை அவங்க. இந்த நேரத்தில் வரும்போது சில விஷயங்கள் இருக்காதேப்பா, அவங்களாம் வரணுமே அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் கேட்டோடனே எல்லாம் தூங்கிட்டு தட்டி எழுப்பி அந்த டாக்டர் கூப்பிட்டு வந்தார். கூப்பிட்டு வந்து பார்த்துட்டு டக்குன்னு டிப்ஸை வந்து மாற்றி விட்டாங்க. நர்ஸெல்லாம் வந்து மாற்றி விட்டுட்டு இது பண்ணாங்க. அந்தளவுக்கு பொறுப்போட தன்மையோடு வந்து இந்த ராமச்சந்திர ஹாஸ்பிட்டலில் நல்லா கவனமாக எங்களை பார்த்துக்கிட்டாங்க, சரிங்களா? அப்படி பார்த்து கொடுத்த சூழ்நிலை அவர் அந்த மாதிரி சூழ்நிலை வந்து என்னை என் மேலே நம்பிக்கை வச்சு இது பண்ணி விட்டார். அங்கே தான் ஒரு திருப்பு முனை வந்து இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து இந்த மருந்தை கடைசி வரைக்கும் சாப்பிட்டே இருக்கணும், அது மட்டும் தான் தீர்வுன்னு சொல்லும்போது நான் கேட்குறேன், அந்த கேன்சர் ஆப்ரேஷன் பண்ணும்போது வரும்போது எப்படி எவ்வளோ நாள் வாழ்வாங்க போது அவங்க அந்த காலம் வந்து இந்த மருந்தோட உதவி இருக்க வரைக்கும் தான் வாழ்வாங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையை வந்து சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அழுகழுகையாக வருது. அப்போது என்ன பண்ணுறேன், நான் டாக்டர் அம்மாட்ட வந்து இந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு வேலை செஞ்சு நைட்டு போது வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். வேலை செய்யும்போது உறக்கம் வராமல் இருப்பதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அதுக்கு மருந்து இருந்தால் மருந்து இருக்கான்னு சொல்லிட்டு நான் அலோபதி டாக்டர்டையும் போய் கேட்டிருக்கிறேன். அதுக்கெல்லாம் இல்லைப்பா அப்படின்பாங்க. ஏன்னா உறக்கம் வர்றதுக்கு மருந்து இருக்குது, உறக்கம் வராமல் இருக்கிறதுக்குலாம் மருந்து கிடையாது அப்படிம்பாங்க. Homeopathy கேட்கும்போது அந்த மாதிரி மருந்துலாம் கிடையாதுங்க. வேணா Acupuncture ஊசின்னு ஒன்று இருக்குது, அதை போட்டால் உறக்கம் வராதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் குத்தும் போது உங்களுக்கு சுருக்கம் இருக்கும்போது சுறுசுறுப்பு வரும். ஸோ சுறுசுறுப்பு போகிறதுக்கு வேணால் அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க Acupuncture படிச்சுக்கிறாங்க. சொன்ன உடனே அதை குத்தி உடனே அந்த படிப்பை நான் படிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி தேடி படிக்க ஆரம்பித்தேன். அப்படி படித்ததும் அப்பாவுக்காக தான். ஏன்னா ஏற்கனவே வந்து Homeopathy மருந்து மூலமாக வந்து அப்பாவுடைய தன்மை மாறுறதை நான் பார்த்தேன். இந்த குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே இந்த மருந்துக்கு மேலே மருந்து இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே அலோபதி மருத்துவர் சொல்லும்போது ஒவ்வொரு முறையும் எமர்ஜென்சி ஸ்பீடாக வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு போவோம். அவங்க காப்பாற்றி காப்பாற்றி விடுவாங்க. இங்கே அலோபதி மருத்துவத்துக்கு இங்கேருந்து ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலுக்கு கார் பிடிச்சி எல்லாம் கூப்பிட்டு ஓடுவோம். ஓடினோம்னா மறுபடியும் காப்பாற்றி விடுவாங்க. இப்படியே நடந்துட்டு இருக்குது. இப்படி நடந்துட்டு இருக்கும்போது ஒரு தடவை குடலை வந்து ஒட்டிக்கிச்சு. எதனா ஒட்டிக்கிச்சுன்னா என்னதுன்னா அந்த குடலை சம்மந்தமாக ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணால் குடல் சம்மந்தமாக பண்ணோம்னாலே அந்த குடலை வந்து அசைவுத்தன்மை வந்து வந்துடும். ஒரு அப்படி ஏற்படும் போது இந்த மருந்து இந்த இதுக்கு இப்படித்தான்ப்பா இருக்கும்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க. அந்த மருத்துவத்தின் பிரகாரம் அது உண்மைதான். அதுக்காக அப்போ Homeopathy மருந்து ஒரு மருந்து கொடுக்குறாங்க. மருந்து கொடுத்த உடனே என்ன ஆயிடுது, அந்த நோய் தொற்று தன்மையிலேருந்து அவர் வந்து விலகி வெளியே வர்றார். இதை பார்த்து நான் ஆச்சரியமாக போச்சு. ஒரு ரூட்டுக்கு எல்லாம் செஞ்சு எல்லாம் பண்ணும்போது மாறாத ஒரு மாற்றம் இங்கே வருது அப்படின்னா இந்த மருத்துவத்தை நான் முன்னாடியே நம்பியிருந்தோம்னா நம்ம அப்பாவுக்கு அறுவை சிகிச்சை பண்ணாமையே தப்பிச்சிருந்துருக்கலாமோ அப்படின்னு ஒரு கேள்வி எனக்குள்ள எந்திரிக்க ஆரம்பிக்குது. அப்போது அறுவை சிகிச்சை பண்ணது தப்பு கிடையாது, ஆனால் அந்த மருத்துவத்தை கடைபிடிச்சிருந்தால் தப்பிக்கிறதுக்கும் வாய்ப்பான விஷயம் கூடவே இருந்திருக்குது, நம்ம பார்க்காம விட்டோம் அப்படின்னு சொல்லி அதிலிருந்து இதையும் என்னுடைய வழியில் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அவருக்காக தேடி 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 படிக்க ஆரம்பிச்சு பதினேழு வருஷத்தில் அவருக்கு பதினாறு வருஷம் முழுக்க முழுக்க Homeopathy மருத்துவம் இயற்கை மருத்துவத்தில் மட்டுமே அவருடைய வாழ்க்கை வந்து வாழ்ந்தது. அந்த முதல் ஒரு ஒரு வருட காலம் மட்டும்தான் அவருக்கு ஆங்கில மருத்துவத்தில் கூட்டு போய் நாங்கள் காமிச்சோம். அதுலேயும் எந்த குறையும் சொல்ல முடியாது, சரிங்களா? அப்போது அந்த பதினாறு வருட காலத்துக்கு இயற்கை வழி வர வர்றதுக்காக ஒவ்வொரு முறையும் அவருக்கு ஒரு ஒவ்வொரு விஷயம் நடக்கும். அப்படி Acupuncture மட்டுமே பெரிய விஷயம் நினச்சி நான் என்ன பண்ணேன், ஒரு காலத்தில் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஒரு தடவை Acupuncture ஊசி ஒரு உடம்புல போடும்போது ஊசி உள்ளே போய் எகிரி எகிரி குதிக்குது திருப்பூரில். அப்போ என் நண்பன் டாக்டர் ராஜேஷுக்கு ஃபோன் பண்ணுறேன், சரிங்களா? அவர் ஒரு மிகப்பெரிய யோகி. நண்பன் ராஜேஷ் வந்து மிகப்பெரிய யோகி. இன்றைக்கி திருத்தணி திருவிழாவில் தீமிதி திருவிழாவில் இருக்கார், நண்பர், சரிங்களா? அப்படி மிகப்பெரிய யோகி அவர். அப்படி அந்த யோகி கிட்ட வந்து நம்ம ஃபோன் பண்ணி கேட்குறப்போ காலேஜ் ப்ரொஃபஸராக அவர் ப்ரொஃபஸர் வேறு, காலேஜ் ப்ரொஃபஸர், ஃபோனே எடுக்கல. என்ன திரும்ப திரும்ப எடுக்க மாட்டோம்னு மறுபடியும் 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 கூப்பிட ஒரு எடுத்தாப்புல. எடுத்த உடனேவும் இந்த மாதிரி அப்பாவுக்கு ஊசி போட கூட எழுதி ஊசி படுத்துட்டாங்கப்பா, அன்கான்சியஸ் போயிட்டே இருக்காரு அப்படின்னு போது என்ன சொல்கிறாருன்னா, பச்சை மிளகாயை கடிச்சு சொல்கிறா அப்படிங்கிறாரு. ஏ பச்சை மிளகாய் கடிச்சு சொன்னால் எப்போதான் கேட்கணும், என்ன காசு சொல்கிறா அப்படிங்கிறேன். ஏன்னா பச்சை மிளகாய் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு அந்த நேரத்தில் மருந்தாக கொடுக்கும்போது எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத பின்னாடி தான் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. சரிங்களா? ஏன்னா இந்த இடத்துல வந்து நான் பச்சை மிளகாய் கடிச்சு சொன்னேன், எல்லாரும் எடுத்து கடிச்சிங்கன்னு என்ன பண்ணுறது? அதனால தான் அதை சொல்லலை. அது மருத்துவ சம்மந்தமாக பேசும்போது சொன்னால் கரெக்டாக இருக்கும். சொன்ன உடனே நானும் கொடுக்குறேன். கொடுத்த உடனே ஃபஸ்ட்டு வந்து அவர் காரம் தெரியலங்கிறார். அப்புறம் ரெண்டாவது முறை மூணாவது முறை கொடுக்கும்போது காரம் தெரியுதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டார். ஆச்சரியமாக போச்சு. இத்தனை ஊசி இத்தனை காலமாக போட்டதை தாண்டி அப்போ இன்னொரு படிப்பு இருக்குது. அப்போ உணவு மருத்துவங்கிறத நம்ம என்ன பண்ணணும், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு தூண்டுதல் தந்தை தான் காரணம். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, உங்கள் அப்பா வச்சு வைத்தியம் படிக்கிறேன்னு சொல்லிட்டு. எங்கள் அப்பா சொல்லுவார், என் உடம்பு வச்சே நீ வந்து சோதனை பண்ணி சோதனை பண்ணி மேலே வந்துருக்கிற, பரவாயில்ல பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லுவார். அப்படி இந்த Acupuncture மருத்துவத்துலேயும் ஊசி போடணும்னா எங்கள் அப்பாவுக்கு ஊசி போடுறது பிடிக்காது. ஒரு சமயம் வந்து பயங்கரமான தலைவலி, அவருக்கு ஒத்த ஒத்த பக்க தலைவலியும் ஜாஸ்தியாக வரும். அப்படி வரும்போது பயங்கரமான தலைவலி மெட்ராஸில். அப்படி வரப்போ என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி தவிச்சிட்டு இருக்கிறார் மண்டையை பிடிச்சி. அப்போ நான் கேட்குறேன், அப்பா நான் வேணா Acupuncture ஊசி போட்டுமா அப்படின்னு. என்ன வேணாலும் பண்ணி தொலைடா, எப்படியாவது நிறுத்துறா அப்படின்னு கேட்டார். என்ன வேணாலும் பண்ணிக்கிறாரு. மண்டையில் தலையில் வந்து ஊசி போட்டு கையிலையும் ஊசி போட்டு விட்டேன். ஊசி போட்டு அஞ்சு நிமிஷத்தில் வலி போயிடுச்சு. என்னடா பண்ண, இத்தனை வருஷமாக இந்த வலி வந்தால் தாங்க முடியாது. சின்ன வயசில் விதை கட்டி வச்சு மண்டை அடிச்சு போகிறாமா. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, தலைவலி வச்சு ஒத்த தலைவலி வந்துச்சுன்னா விதை கட்டி வச்சு மண்டை அடி அடிப்பாராமா. அடித்தா கூட வலி போகும். அடிச்சு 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 அப்படி ரெண்டு நாள் மூணு நாள்லாம் அந்த ஒரு ஒரு தலைவலிக்காக நெத்தியில் வந்து வெங்காய பத்து போடுறது, அந்த மாதிரி நிறைய பத்தெல்லாம் போடுவாராமா. என்னென்ன போட்டாலும் நெத்தியே பொத்து போடுறதுக்குலாம் சில நேரத்தில் ஆயிடுமாமா அந்த பத்து போட்டு. அப்படிலாம் நீங்கள் தலைவலி நீ ஊசி போட்டு சரியாச்சு வரையும் அப்படியே பிரமிப்பாயிட்டார். அதுக்கு முன்னாடி தலை சுற்றுல வந்து ஒருத்தர் உட்காந்துருந்தார். அப்போ என்ன பண்ணேன்னா, திருவாமலை த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட்டை ப்ரெஸ் பண்ணி விட்டேன். அப்போ ப்ரெஷர் பண்ண மட்டும் தான் அனுமதிச்சார். அந்த ப்ரெஷர் பண்ண உடனே என்ன ஆயிடுச்சு, அவருக்கு தலை சுற்றல் வந்து நீ வந்து நின்று போய் அதுக்கப்புறம் தலை சுற்றலே வரதில்லை. ஒரே ஒரு டைம் அனுப்பிச்சு விட்டோடனே சரியாகி ஒரு சில நேரத்தில் அப்படி Acupuncture ப்ரெஷர் பண்ணும்போது இல்லை Acupuncture ஊசி போடும்போது ஒரு முறை பண்ணியாச்சுனாலே அந்த பிளாக்கேஜ் ரிமூவ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வரவே வராது. அப்படி ஒரு பக்க தலைவலியும் எங்கள் அப்பாவுக்கு அதுக்கப்புறம் வரவே இல்லை. இது சம்மந்தப்பட்ட தலை சுற்றலாம் அதுக்கப்புறம் வரவே இல்லை, வேறு தான் வந்துச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் அப்பாவுக்கு Acupuncture மேலே நம்பிக்கை வந்துச்சு. அப்போ என்ன பண்ணுவார், தனக்கு வலி எடுத்துக்கொண்டாலும் இந்த ஒரு ஏதாவது ஒரு சில இடத்துல வந்து போடும்போது அக்செப்ட் பண்ணுவார் ஊசியை. இப்படி அவர் அக்செப்ட் பண்ணி அப்புறம் உணவு மருத்துவத்தை நண்பன் மூலமாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு அது சார்ந்த விஷயங்கள்லாம் படிக்கலாம்னு சொல்லி வெளியும் தேடி படித்து நண்பர்கிட்டையும் கேட்டு படித்து என்ன பண்ணேன், அவருக்கு உணவு மருத்துவத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்பை எங்கள் அப்பா தான் கொடுத்தாரு. இப்படி சோர்ந்து போயிருக்கும்போது ஒரு புதிய வழியை, அதாவது இதுக்கு இதை விட துன்பம் பெருசு இல்லை, இதுவே துன்பம் நினைக்காத, இது தாண்டின விஷயம் இருக்குது அப்படிங்கிறத தான் வாழ்க்கையின் மூலமாக வாழ்ந்து காண்பித்த ஒரு மகா குரு தான் என் தந்தை. சரிங்களா? அப்போது எங்களுக்கு குழந்தையா இருந்து அதுக்கப்புறம் சின்னந்து வாழ்ந்துக்கிறோம். தானும் தம்பி தங்கச்சி எல்லாம் சேர்ந்து வாழ்ந்துக்கிறோம். அப்படி வாழும்போது எங்கள் வீட்டுக்கு ஒரு முருகன் சிலையை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படி அந்த முருகன் சிலை வந்ததுக்கப்புறம் தான் என் தங்கைக்கு மதுரையிலிருந்து எங்களுடைய குறிஞ்சி மாமா அவர் வந்து வர்றாரு. சத்தியசீல மாமாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் நல்ல ஒரு நட்பு இருக்குது. அதனால் வந்து ஒரு சமயத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது பேசினோடனே சரி எங்கள் பையன் இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிக்கிறாங்க. என் பொண்ணுக்குன்னு சொல்லி பேசி அவங்க அந்த திருமணத்தை வந்து நடத்த ஆரம்பிச்சாங்க. அப்போ முருகன் வரும்போது குறிஞ்சி குமரன் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து மாமா பேர் வந்து குறிஞ்சி குமரன். அந்த குமரனே வந்து வந்துட்டு நாங்கள் அந்த திருமணத்தை வந்து பண்ணி இன்ன வரைக்கும் தங்கச்சியோட வாழ்க்கையும் அங்கே வந்து சிறப்பாக வந்து போயிட்டு இருக்குது. அப்படி சிறப்பாக போயிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு பிரச்சனை வரதான் செய்யும். எங்கேயா இருந்தாலும் பிரச்சனை இல்லாத குடும்பம் எங்கே இருக்குது? எல்லா இடத்துலையுமே வரும். அந்த பிரச்சனைகள்லாம் வந்து வந்து போகும்போதும் தந்தையோடைய அந்த பங்களிப்பு இருக்கு இல்லையா, அது ஹேண்டில் பண்ணக்கூடிய விதம் அப்படிங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். எல்லா இடத்துலையுமே பொறுமையாக நிதானமாக எந்த இடத்துல எதை எதை வந்து உபயோகப்படுத்தணுமோ அதை உபயோகப்படுத்தி வார்த்தைகளை சரியான முறையில் பயன்படுத்தி போவார். நான்லாம் ஆத்திரப்பட்டு கத்தும் போது அப்படிலாம் கத்தக்கூடாது அப்படிம்பார். அப்படி தன் வாழ்க்கையில் வந்து எங்கள் மூணு பேர்த்துக்குமே ஒவ்வொரு இடத்துலையுமே பக்தி மூலமாக, வாழ்க்கை மூலமாக, தொழில் மூலமாக, உணர்வுபூர்வமாக மூலமாக அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் விட்டு விட்டு கொடுத்து கொடுத்து போவார். இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனை எப்படி, இப்போ லாஸ்ட் இயர் அப்பா இறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் எனக்கு வேலை போயிடுச்சு. திரும்ப ஒரு இடத்துல வேலை போயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணுன்னு தெரியாமல் முழிச்சிருக்கிற சமயத்தில் அவரோட உயிரும் பிரிஞ்சு போயிடுச்சு. அப்போ என்னென்னா, இதை விட பெரிய துன்பம் இருக்கா உனக்கு? என்னையே இறக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை வந்ததுக்கப்புறம் இதை விட பெரிய துன்பம் உனக்கு இருக்கா? இல்லை இல்லையா? அதனால் பெருசாக நினைக்காத, இதையும் தாண்டி உன்னால போக முடியும் அப்படின்னு போட்டு அவர் இறந்து போனார். அப்படி இறந்து போன சமயத்தில் வந்து அவருக்கு நான் பெருசாக செய்கிறதுக்கு கூட கடன் வாங்கி தான் செய்யக்கூடிய சூழ்நிலை வந்து வந்துச்சு. ஆனாலுமே அது ஒரு படிப்பினை, இந்த சூழ்நிலையும் கடந்து போகணும் அப்படிங்கிறது. இப்போ என்ன அப்படின்னா, எப்போதுமே என்ன பண்ணுறாரு அவர், அரு அருவுருவமாக இருந்து அருள்பாலிக்கூடியவராக வாழ்ந்து போயிருக்காரு. இந்த லாஸ்ட்டாக வந்து இறந்து போகும்போது ஒரு ஐந்து மாதம், ஐந்து நாட்கள், ஐந்து மணி நேரம் அந்த வாழ்க்கைங்கிறது ரொம்ப பெருசு. நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம், சரிங்களா? நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.